வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் இராசரத்தினம் மதுர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
மனுஷ மற்றும் கரன் தொடர்பில் உயர் நீதிமன்றத்தின் அதிரடி உத்தரவு, பறிபோகும் பதவிகள். ஐக்கிய மக்கள் சக்திக்கு இரு புதிய எம்பிகள், பண்டாரி கொடாவின் பெயர் பரிந்துரை. சரத் பொன்சேகா தவிசாளர் பதவியிலிருந்து ராஜினாமா. தேர்தல் சட்டத்தை மீறும் அரசு நிறுவனங்கள் தேர்தல்கள் ஆணைக்குழு எடுத்து அதிரடி நடவடிக்கை. பிரதமரின் கடும் எதிர்ப்பால் நிறுத்தப்பட்ட ஜனாதிபதி தலைமையிலான மாநாடு. இலங்கையில் எரிபொருள் மற்றும் எரிவாயு விலையில் மாற்றமா வெளியான தகவல். பல அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் குறைப்பு. பதினோரு நாட்களுக்கு மதுபான சாலைகள் மற்றும் இறைச்சி கடைகளுக்கு பூட்டு. வீசிய கடும் காற்று ஜாலில் பிடுங்கி வீசப்பட்ட வீடு, மூன்று குடும்பங்கள் பாதிப்பு.
அமைச்சர்களான மனுஷ நாணயக்கார மற்றும் ஹரின் பெர்னாண்டோ ஆகியோரின் கட்சி உறுப்புரிமையை ரத்து செய்வதற்கு ஐக்கிய மக்கள் சக்தி எடுத்த தீர்மானம் சட்டப்பூர்வமானது என உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது.
குறித்த இருவரும் ஐக்கிய மக்கள் சக்தியில் அங்கம் வகித்ததுடன் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அரசாங்கத்திற்கு ஆதரவு அளித்தனர். இதனையடுத்து கரின் பெர்னாண்டோ சுற்றுலா மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சராகவும் மனுஷ நாணயக்கார தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் அமைச்சராகவும் நியமிக்கப்பட்டனர். இந்த நிலையில் ஐக்கிய மக்கள் சக்தி அவர்கள் இருவரையும் கட்சியின் உறுப்புரிமையிலிருந்து இடைநிறுத்தியிருந்தது. இதற்கு எதிராக மனுஷ நாணயக்கார மற்றும் ஹரின் பெர்னாண்டோ ஆகியோர் ஐக்கிய மக்கள் சக்தியின் இந்த தீர்மானத்தை செல்லுபடியற்றதாக்கி உத்தரவிடுமாறு கோரி உயர் நீதிமன்றில் மனு தாக்கல் செய்திருந்தனர். குறித்த மனு இன்றைய தினம் உயர் நீதிமன்றில் மூவர் அடங்கிய நீதியரசர்கள் குழா முன்னிலையில் ஆராயப்பட்ட போது ஐக்கிய மக்கள் சக்தியின் தீர்மானம் சட்ட ரீதியானது என்று தீர்ப்பளிக்கப்பட்டு மனு நிராகரிக்கப்பட்டது. நீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பு காரணமாக இருவரும் நாடாளுமன்ற மற்றும் அமைச்சு பதவிகளை இழக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது.
உயர்நீதிமன்றத்தினால் வழங்கப்பட்ட தீர்ப்புக்கமைய வெற்றிடமாகியுள்ள ஐக்கிய மக்கள் சக்தியின் காலி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு பந்துலலால் பண்டாரிகொடவின் பெயரை தேர்தல் ஆணைக்குழுவிற்கு பரிந்துரை செய்ய எதிர்பார்த்துள்ளதாக அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார்.
வெற்றிடமாகியுள்ள தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் பதவி தொடர்பில் கட்சியின் உயர்பீடம் கூடி கலந்துரையாடல்களை நடாத்தி தீர்மானிக்கும் எனவும் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். மனுஷ நாணயக்கார தேர்தலில் போட்டியிட்டு பாராளுமன்றத்திற்கு தெரிவானதுடன் ஹரின் பெர்னாண்டோ தேசிய பட்டியல் ஊடாக பாராளுமன்ற உறுப்புரிமையை பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் பொன்சேகா கட்சியின் தவிசாளர் பதவியிலிருந்து விலகியுள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் நோக்கில் சரத் பொன்சேகா அண்மையில் கட்டுப்பணம் செலுத்தியிருந்தார். இதன்படி கடந்த ஐந்தாம் தேதி கட்டுப்பணம் செலுத்திய சரத் பொன்சேகா கடந்த ஜூலை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதாக அறிவித்திருந்தார். மக்களின் கோரிக்கைக்கு அமைய தாம் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதாக அவர் தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் சரத் பொன்சேகா பொது வேட்பாளராக ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டு தோல்வி அடைந்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளராக போட்டியிடவுள்ள தமிழரசு கட்சியின் மத்திய குழு உறுப்பினர் அரியநேத்திரன் தொடர்பில் பதினோராம் திகதி முடிவெடுக்கப்படும் என தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா தெரிவித்துள்ளார்.
தமிழரசுக் கட்சி ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் இதுவரை எவ்வித முடிவுகளையும் மேற்கொள்ள முன்னர் அக்கட்சியின் மத்திய குழு உறுப்பினரான அரியநேந்திரன் பொது வேட்பாளராக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ள விடயம் தொடர்பில் தமிழரசுக் கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை கட்சியின் மத்திய குழு கூடி ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் கலந்துரையாடி முடிவுகளை மேற்கொள்ள உள்ளது. அதன் பின்னரே கட்சியின் நிலைப்பாடு தொடர்பில் அறிவிக்கப்படும். இந்த நிலையில் கட்சி ஒரு நிலைப்பாட்டை எடுக்க முன்னர் கட்சியின் உறுப்பினர் பொது வேட்பாளராக போட்டியிட தீர்மானித்த விடயம் தொடர்பில் அக்கூட்டத்தில் கலந்துரையாடப்படும். பொது வேட்பாளராக அரியநேந்திரன் அறிவிக்கப்பட்ட பின்னர் என்னை வந்து சந்தித்து விடயத்தை தெரியப்படுத்தி சென்றுள்ளார் என்றும் தெரிவித்தார்.
தேர்தல் சட்டத்தை மீறும் அரச நிறுவனங்கள் தொடர்பில் விசாரணை நடத்த விசேட அதிகாரிகள் குழுவை அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
சில அரசு திணைக்களங்கள் மற்றும் அரசு நிறுவனங்கள் தேர்தல் சட்டங்களை மீறுவதாக முறைப்பாடுகள் கிடைக்கப்பெறுவதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அவற்றை தடுக்க கொடுக்கப்பட்ட அறிவுறுத்தல்கள் நடைமுறைப்படுத்தப்படாவிட்டால் நிலைமையை ஆய்வு செய்து கட்டுப்படுத்த சம்பந்தப்பட்ட குழுக்கள் அனுப்பப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதேவேளை அரச சொத்துக்கள் தவறாக பயன்படுத்தப்பட்டால் அதனை ஒப்படைக்குமாறு லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டு விசாரணை ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இது தொடர்பாக ஆணைக்குழு வெளியிட்டுள்ள அறிக்கையில் அரசு பதவிகளில் இருக்கும் போது அரசு வழங்கிய அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் அந்த பதவிகளை விட்டு விலகிய பிறகு முறைகேடாக பயன்படுத்தப்பட்டதாக பல புகார்கள் வந்துள்ளது. அவ்வாறே பயன்படுத்தப்பட்டால் உடனடியாக அவற்றை மீளப் பெறுவதற்கு உரிய நடவடிக்கை எடுக்குமாறு அமைச்சு செயலாளர்கள், மாகாண பிரதம செயலாளர்கள், உள்ளூராட்சி மன்றங்களின் தலைவர்கள், திணைக்கள தலைவர்கள் மற்றும் மாவட்ட செயலாளர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி தலைமையில் கொழும்பில் நடைபெறவிருந்த தொழிற்சங்க மாநாடு பிரதமர் தினேஷ் குணவர்தனவின் எதிர்ப்பு காரணமாக திடீரென நிறுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
கொழும்பு கண்காட்சி மற்றும் மாநாட்டு மையத்தில் நேற்று இந்த மாநாடு நடைபெறவிருந்தது. தொழிற்சங்கங்கள் மற்றும் ஏனைய சங்கங்களின் பிரதிநிதிகளின் மாநாடாக இது நடத்தப்படும் என்று ஐக்கிய தேசிய கட்சி மேற்கொண்டு வரும் பிரச்சாரத்திற்கு பிரதமர் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். இந்த நிலைமை காரணமாக மாநாட்டை ரத்து செய்யுமாறு ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் மாநாடு அடுத்த வாரம் மீண்டும் ஒரு திகதியில் நடத்த திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
மக்களின் பசி தீர்க்கவே ஜனாதிபதி தேர்தலில் கட்சி வேறுபாடின்றி சுயேட்சை வேட்பாளராக களமிறங்கியுள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் இன்று இடம்பெற்ற பெண்கள் எங்கள் பலமென்ற பெண்கள் மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதேவேளை இலங்கையில் ஆண்களுக்கு சமமாக பெண்களின் உரிமைகள் வலுவூட்டப்பட்டு பாதுகாக்கப்படும் என்றும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார்.
செப்டம்பர் இருபத்தி ஓராம் திகதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் வரை இலங்கையில் எரிபொருள் மற்றும் எரிவாயு விலையில் மாற்றம் ஏற்பட வாய்ப்பில்லை என அரச வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
இலங்கை அரசாங்கத்திற்கு சொந்தமான நிறுவனங்கள் ஒவ்வொரு மாதத்தின் முதல் நாள் எரிபொருள் மற்றும் எரிவாயு விலை திருத்தம் மேற்கொண்டு வருகின்றன. இந்த நிலையில் ஊடகம் ஒன்றுக்கு கருத்து வெளியிட்ட அரசு உயர் அதிகாரி ஒருவர் எரிபொருள் மற்றும் எரிவாயு விலை செப்டம்பர் வரை மாறாமல் இருக்கும் என தெரிவித்துள்ளார். விலை நிர்ணய சூத்திரத்திற்கு ஏற்ப எந்தவொரு விலை திருத்தமும் தேர்தல் பிரச்சாரத்தில் சாதகமான அல்லது எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று அரசாங்க வட்டார தகவல் தெரிவித்துள்ளது. இதேவேளை இலங்கையில் தேர்தல் திகதி அறிவிக்கப்படுவதற்கு சில மாதங்களில் எரிபொருள் மற்றும் எரிவாயுவின் விலைகள் குறைக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
பல அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் குறைக்கவுள்ளதாக சதோச நிறுவனம் தெரிவித்துள்ளது.
அதன்படி இருநூற்றி அறுபது ரூபாவாக இருந்து ஒரு கிலோ கேரி சம்பா இருநூற்றி நாற்பத்தி எட்டு ரூபாவாகவும் ஒரு கிலோ வெள்ளை சீனியின் விலை ஒன்பது ரூபாவாலும் குறைக்கப்பட்டுள்ளது. இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு கிலோ உருளைக்கிழங்கின் விலை நாற்பத்தி ஐந்து ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் ஒரு கிலோ வெள்ளை பட்டாணியின் விலை நாற்பத்தி இரண்டு ரூபாவினாலும் இறக்குமதி செய்யப்படும் பச்சை பயிறு, பச்சை பட்டாணி மற்றும் செம்பருத்தி கிலோ ஒன்றின் விலை முப்பது ரூபாவினாலும் குறைக்கப்பட்டுள்ளது. இது தவிர காய்ந்த மிளகாய், வெள்ளை அரிசி மற்றும் கொண்டைக்கடலை ஆகியவற்றின் விலையும் குறைக்கப்பட்டுள்ளது.
கண்டி எசல பெரஹராவை முன்னிட்டு பதினோரு நாட்களுக்கு மதுபான சாலைகளை மூடுமாறு கலால் வரி திணைக்களம் அறிவித்துள்ளது.
இதன்படி கண்டி நகர எல்லை மற்றும் அதனை அண்மித்துள்ள மதுபான சாலைகளை நாளை முதல் எதிர்வரும் பதினோரு நாட்கள் மூடப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கண்டி எசல பெரஹரா நாளைய தினம் முதல் எதிர்வரும் இருபதாம் தேதி வரை நடைபெற உள்ளது. இந்த காலப்பகுதியில் மதுபான சாலைகளை மூடுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கண்டி நகர எல்லைக்குள் இறைச்சி மற்றும் மீன் விற்பனை நிலையங்களை மூடுமாறும் அறிவுறுத்தல் பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
நாட்டின் அனைத்து மாவட்டங்களையும் பிரதிநிதித்துவம் செய்யும் வேலையற்ற பட்டதாரிகள் சிலர் தேசிய மக்கள் சக்தியின் தலைவரும் ஜனாதிபதி வேட்பாளருமான அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்தனர்.
இந்த சந்திப்பு மக்கள் விடுதலை முன்னணியின் தலைமை அலுவலகத்தில் நேற்று வியாழக்கிழமை இடம்பெற்றது. இதன்போது வேலையில்லா பட்டதாரிகள் தொடர்பாக தேசிய மக்கள் சக்தியின் கொள்கை பற்றி விரிவாக கலந்துரையாடப்பட்டது. அத்துடன் இதுவரையில் வேலையில்லாத பட்டதாரிகள் எதிர்கொள்கின்ற சிக்கல்கள் குறித்தும் அதற்கான தீர்வு குறித்தும் கலந்துரையாடலின் போது கவனம் செலுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
வரலாற்று சிறப்புமிக்க யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவ பெருவிழா இன்று காலை பத்து மணிக்கு கொடியேற்றத்துடன் ஆரம்பமானது.
அத்துடன் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் மகோத்சவ பெருவிழா தொடர்ந்து இருபத்தி ஐந்து நாட்களுக்கு நடைபெற உள்ளது. ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் திகதி மஞ்சத் திருவிழாவும், ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஓராம் திகதி சப்பரமும், செப்டம்பர் மாதம் முதலாம் திகதி தேர் திருவிழாவும், செப்டம்பர் மாதம் இரண்டாம் திகதி காலை தீர்த்த திருவிழாவும் மாலை கொடியிறக்கமும் நடைபெற உள்ளது. இந்த ஆண்டு அதிகளவான பக்தர்கள் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
யாழ்ப்பாணம் சங்கானை பிரதேச செயலர் பிரிவுக்குட்பட்ட சுழிபுரம் கல்விலான் பகுதியில் வீசிய கடும் காற்றினால் வீட்டின் கூரை ஒன்று தூக்கி எறியப்பட்டதை அடுத்து மூன்று குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன.
இந்த சம்பவம் நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்றுள்ளது. மூன்று குடும்பங்களை சேர்ந்த ஒன்பது பேர் அந்த வீட்டில் வசித்து வந்த நிலையில் இந்த அனர்த்தம் காரணமாக அவர்கள் சுழிபுரம் திருவடிநிலை சைவ தமிழ் கலவன் பாடசாலையில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அசம்பாவிதம் இடம்பெற்ற வீட்டில் இருந்த குடும்பங்கள் வெளியேற்றப்பட்டுள்ளனர்.
மன்னார் தலைமன்னார் பிரதான வீதியில் ஜே ஆர் எஸ் அலுவலகத்திற்கு முன்பாக நேற்று முன்தினம் மாலை இடம்பெற்ற விபத்தில் படுகாயமடைந்த வயோதிபர் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார்.
கடந்த புதன்கிழமை மாலை பாடசாலை முடிவடைந்து தனது பேரனை துவிச்சக்கர வண்டியில் ஏற்றிக்கொண்டு வீடு நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த அறுபத்தி ஏழு வயதுடைய வயோதிபர் மீது அந்த வீதியூடாக அதிவேகமாக பயணித்த கூலர் வாகனம் மோதி குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இதன்போது காயமடைந்த பேரனான மாணவனும் வயோதிபரும் உடனடியாக மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக யாழ் வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். இந்நிலையில் படுகாயமடைந்த வயோதிபர் நேற்றைய தினம் மாலை சிகிச்சை பலனின்றி யாழ் வைத்தியசாலையில் உயிரிழந்துள்ளார். அத்துடன் கூலர் வாகனத்தின் சாரதியை கைது செய்த மன்னார் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
களுத்துறை சிறைச்சாலையில் உள்ள தனது மகனுக்கு மிகவும் சூட்சுமமான முறையில் போதைப் பொருட்களை கொண்டு சென்ற தாயார் கைது செய்யப்பட்டுள்ளதாக களுத்துறை போலீசார் தெரிவித்தனர்.
ஹொரணை கொனவல பிரதேசத்தை சேர்ந்த முப்பத்தி ஒன்பது வயதுடைய தாயொருவரே கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த தாயார் போதைப்பொருள் குற்றம் தொடர்பில் கைது செய்யப்பட்டு களுத்துறை சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தனது மகனை பார்வையிடுவதற்கு களுத்துறை சிறைச்சாலைக்கு சென்றுள்ளார். இதன்போது சிறைச்சாலை அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் இந்த தாயார் கொண்டு சென்ற சவர்க்காரத்தில் மிகவும் சூட்சுமமான முறையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஆயிரத்தி முன்னூறு மில்லிகிராம் ஐஸ் மற்றும் புகையிலை உள்ளிட்ட போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை களுத்துறை வடக்கு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.